எல்லாருமே வந்து வளர்ச்சி, வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக தொழில் ஸ்தாபனத்தை நடத்திட்டு இருப்போம். ஒரு தொழில் முனைவோர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்ம ஒரு பெயர்களை நம்ம வந்து வச்சிருப்போம். அப்போ அந்த பெயர்கள் நமக்கு எப்படி இருக்கிறது, அந்த பெயர்கள் மூலம் நம்ம வந்து என்னத்தெல்லாம் நம்ம வந்து சம்பாதிச்சிருக்கோமா இல்லையா, இதையெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய அந்த பெயர்களை நம்ம வந்து பார்க்க வேண்டும். அப்போ தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய பெயர்கள் நம்ம வந்து எப்படி எழுத வேண்டும், முதல்ல வந்து எழுதக்கூடிய அந்த பெயர்களில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம வந்து எடுக்க வேண்டும். அப்போ பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இப்போ எஸ்கே ட்ரேடர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எஸ்கே அப்படின்ற ஒரு விஷயத்தை பெருசாக எழுதிட்டு கேபிட்டல் லெட்டரை எழுதிடுவாங்க. ட்ரேடர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை சின்னதாக இங்கே வந்து சுமால் லெட்டரில் எழுதிடுவாங்க. அப்போ வந்து இந்த எஸ்கே ட்ரேடர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை அப்படி எழுதக்கூடாது. நம்ம எந்த மாதிரி பெயர்களை நம்ம அமைத்து கொடுக்குறோமோ அந்த பெயர்களை எது போல எழுதணுமோ அதே மாதிரி அங்கே எழுதணும். அப்போ கேபிட்டல் லெட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த கேபிட்டல் லெட்டர்ஸை தான் ஃபுல்லாகவே நீங்கள் எழுதணும். அப்போ கேபிட்டல் லெட்டர்ஸில் இப்போ எஸ்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த எஸ்கே இப்படி எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து ட்ரேடர்ஸ் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கும் இப்படி எழுதக்கூடாது, சின்னதாக எழுதக்கூடாது. இதையும் ஒரே இந்த இதே உங்களுக்கு அது கேபிட்டல் லெட்டரில் வர்ற மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபுல்லாக எழுதணும். அப்போ நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 10ஆம் அதிபதி யாரோ, அவர் எதை சார்ந்து இருக்கிறாரோ அதை சார்ந்த ஒரு ஸ்தாபனத்தை யார் பேரில் வைக்கணும்னு கேட்பாங்க. அப்போ அவர்களுக்கு எந்த மாதிரி நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு குலதெய்வத்தின் பேரில் நீங்கள் வந்து வைக்கலாம்னு நம்ம சொல்லலாம். ஒருத்தர் குழந்தைகள் பேரில் வைக்கலாமான்னு சொல்லலாம். இல்லை ரெண்டு அப்படி சம்மந்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் பெயர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் பெயர்களில் யாராவது வைக்கலாம். சார் என்னுடைய பெயரில் வைக்கலாமா சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. அவர்களுக்கு அது சாதகமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அவர்களுக்கு நம்ம வந்து பெயர்களை சஜஷன் பண்ணி கொடுக்க முடியும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம பார்த்து தான் அவர்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து போக முடியுமா இல்லை யார் மூலமாக நம்ம போக முடியும் என்பதை நம்ம வந்து தெளிவாக எடுத்து நம்ம வந்து சொல்ல முடியும். இப்படி பெயர்களுக்கு உண்டான விஷயங்கள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த பெயர்கள் இருக்கக்கூடிய எண்கள் எந்த மாதிரி வருகிறது? இப்போ ஒரு பெயர்களில் வந்து 35 டோட்டல் 35 அப்படின்ற நம்பர் அங்கே வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த ஸ்தாபனத்தில் வைத்திருக்கக்கூடிய அவர் அந்த நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய சூழலை அங்கே உருவாக்கும். அப்போ கஷ்டப்பட்டு உழைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் மிக கஷ்டப்பட்டு தான் அங்கே வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்போ இது மாதிரியான எண்கள் நம்ம வந்து இது எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ டாட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து TATA இதைத்தான் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. TATAன்றதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த TATA அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 4 1 4 1 10 டோட்டல். இது எந்த வளர்ச்சிக்கு இருக்கிறது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ இந்த டாட்டா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எந்த அளவுக்கு வளர்ச்சியை அடைந்திருக்கிறார் என்பதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த 4 4 4 1 4 1 10 டோட்டல். அப்போ இது மாதிரி எண்கள் இங்கே வரும்போது இவருடைய வாழ்க்கை தரம் வளர்ச்சியை நோக்கி அங்கே வந்து போகும். அப்போ டாட்டா அப்படின்ற இந்த இதை தான் வந்து அவங்க அதிகமாக மென்ஷன் பண்ணுவாங்க. இதுக்கு பக்கத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சின்ன எழுத்துக்கள்ல அங்கே வந்து எழுதிடுவாங்க. அதனால் நம்ம வந்து இந்த டாட்டா அப்படின்ற ஒரு விஷயம்தான் நம்மளுக்கு வந்து பேசும். அப்போ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இப்போ ட்ரேடர்ஸ் இன்டர்நேஷ்னல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எதை நம்ம வந்து முதல்ல மென்ஷன் பண்ணுறோமோ அதை வந்து லோகோவாக மாற்றி நம்ம வந்து பெருசாக கொண்டு வந்துட்டு அதற்கு கீழே வந்து நம்ம வந்து சின்னதாக நம்ம வந்து எழுதிக்கலாம். இப்போ இன்டர்நேஷ்னல் சர்வீஸ் அப்படின்னு எழுதிக்கிறோம் அப்படின்னா இந்த டாடா இன்டர்நேஷ்னல் சர்வீஸ் அப்படின்றத சின்னதாக அங்கிட்ட எழுதிக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து எழுதும்போது அவரவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து தான் அவர்களுக்கு எந்த மாதிரி பெயர்களை அமைக்க வேண்டும் என்பதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு பேரை வச்சு நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது, அங்கே வந்து சிறப்பாக இருக்காது. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி பெயர்கள் அவரவருடைய ஜாதகத்தை வைத்து அவர்களுக்கு எந்த கிரகங்கள் நன்றாக இருக்கிறது என்பதை தெரிந்து அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு பெயராக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்க வேண்டும். சரிங்களா? ஓகே, இதில் வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. அதற்குண்டான விளக்கங்கள் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க.